5ஆம் இடம் ஆணுக்கு புத்திரபாக்கியம். நேரடியாக புத்திரபாக்கியம் தாமதமாகுவது. புத்திரபாக்கியம் உங்களுக்கு தாமதமாகுதுன்னா 5ஆம் இடம் முடங்கியிருக்கும்.
முடங்கி இருக்கு.
ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன், 10 லட்சம் கேட்டாங்க, அதுக்கு ஒரு இஎம்ஐயை போட்டாங்க, 10 மாதத்தில் கட்டிடணும். குழந்தை பிறப்பதை முடிவு செய்வதற்கு நீங்கள் யாருமே கிடையாது. இறைவனாக பார்த்து கொடுப்பது. இந்த குழந்தையை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறது, குழந்தைய வந்து இல்லீகலில் குழந்தை பெற்றுக்கிறது, அந்த குழந்தைய எங்கேயா போட்டு வந்துடுறது, அந்த மாதிரி விட்டுட்டு வந்துடுறது.
போட்டுக்கிறது, போட்டு வந்துடுது.
ஏற்கனவே குழந்தைகளுக்கு தீங்கிழைத்தவர்கள் மீண்டும் பிறந்து குழந்தை இல்லாமல் சிரமப்படுகிறார்கள். குழந்தை பிறந்து இவன் பிறக்காமையே இருந்திருக்கலாமோ அப்படின்னு உங்களை வருத்தப்படுற அளவுக்கு பண்ணியிருப்பான். அதெல்லாம் அப்பன் பேரை கெடுக்கிறதுக்குனே பிறந்திருக்காங்க. 5ஆம் இடம் முடங்குச்சுன்னா குலதெய்வம் தெரியாது. யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியலையோ அவங்களுக்கெல்லாம் 5ஆம் பாகம் முடக்கு. சொல்லுவாங்க, சாமி எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது, கண்டுபிடிச்சி கொடுங்க. நான் 100% சொல்கிறேன், குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாது, எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. சும்மா அடிச்சு விட்றலாம். உங்களுக்கு வந்து அவர் தான் குலதெய்வமாக இருப்பார், தான் இவர் தான் குலதெய்வமாக இருப்பார். நம்ம இந்த அனுமானத்துக்கே போகிறதே கிடையாது. குலதெய்வம் தெரியாதவர்களுக்காக உருவாக்கப்பட்ட தெய்வமே காமாட்சி அம்மன் தான். 5ஆம் பாகம் முடக்காக இருப்பவர்கள் காமாட்சி அம்மனை வழிபடுங்கள். குலதெய்வம் உங்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பது 5ஆம் இடம் முடக்கு. உங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியங்களை நீங்கள் அனுபவிக்காமல் போகிறது அப்படிங்கிறது 5ஆம் இடம் முடக்கு. உங்கள் தாத்தாவுடைய சொத்து, பூர்வீக சொத்து உங்களுக்கு பிரச்சனையில் இருந்தால் 5ஆம் இடம் முடக்கு. இதுக்கு வந்து 12 பாகத்துக்கு நம்ம கோயில் கொடுத்துட்றோம். சிம்பிள் ரெமெடி அப்படின்னா காமாட்சி அம்மன் தான். இல்லை சாமி உங்கள் பேரே வச்சிட்டேன் சாமி அப்படின்னாரு. என்னோட இயற்பெயர் தென்னரசு. ஏன் சாமி அப்படின்னு, சாமி 16 வருஷம் குழந்தை இல்லை, போன வந்தவன் டைம் பாஸுக்கெல்லாம் நம்மளை செருப்பு கழட்டி அடிச்சிட்டானுங்க.
Sivavakiyar Rishabananthar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ நம்ம ஏற்கனவே நிறைய முடக்கங்கள், ஒவ்வொரு பாவம் முடங்கி இருந்தால் அதனால் என்னென்ன விளைவுகள் வரும், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இன்றைக்கும் நம்மளுடைய வீடியோவில் 5ஆம் பாகம் முடக்கத்தை பற்றி தெளிவான விரிவாக்கம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சுவாமிகள் அவர்களுக்கும் வரவேற்றலாம். வணக்கம் சுவாமி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 5ஆம் இடம் ஆணுக்கு புத்திரபாக்கியம். நேரடியாக புத்திரபாக்கியம் தாமதமாகுவது. புத்திரபாக்கியம் உங்களுக்கு தாமதமாகுதுன்னா 5ஆம் இடம் முடங்கியிருக்கும்.
முடங்கி இருக்கு.
5ஆம் இடம் முடங்கி இருந்தாலோ, சூன்யமாக இருந்தாலோ, அவயோகி நின்றாலோ, வைநாசிக அதிபதி நின்றாலோ கண்டிப்பாக 5ஆம் பாகத்தில் இதில் எது இருந்தாலும் சரி, அல்லது இவர்கள் யாரேனும் போய் 5ஆம் பாகத்தில் அமர்ந்தால் குழந்தை பிறப்பு தாமதமாவது. நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்க்குறோம். அதில் வந்து ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன், 10 லட்சம் கேட்டாங்க, அதுக்கு ஒரு இஎம்ஐயை போட்டாங்க, 10 மாதத்தில் கட்டிடணும். இதில் ஒரு மிக கொடுமையான ஒரு சம்பவத்தை போன மாதம் நான் சந்தித்தேன். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டில் 9ஆம் மாதத்தில் அந்த பொண்ணால் பணம் கட்ட முடியல, இன்னும் 15 நாளில் பணம் கட்டினத்தை ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுப்போம்ல எடுக்க முடியாதுட்டாங்க. மனிதனின் உயிரை வைத்து தயவு செய்து விளையாடாதீர்கள், உங்கள் வம்சத்தை கருவெடுத்து விடுவான் எம்பெருமான். அதை மனசில் மட்டும் வச்சுக்கோங்க. பணம் வேணும், எல்லாருக்கும் பணம் வேணும்.
கண்டிப்பா.
நான் ஒன்றும் இங்கே ஒன்றும் ஓசியில் யாருக்கும் ஜாதகம் பார்க்கல, நானும் காசு வாங்கிட்டு தான் ஜாதகம் பார்க்குறேன். ஆனால் அதில் ஒரு நேர்மை இருக்க வேண்டும், அதில் ஒரு ஒழுக்கம் இருக்க வேண்டும். இதை வந்து பாதிப்படைந்தவர்களுக்கும் பாதிப்பை கொடுத்தவர்களுக்கு மட்டுமே இதை நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
9 மாதம் ஆயிடுச்சு, இஎம்ஐ கம்ப்ளீட் பண்ணல, கம்ப்ளீட் பண்ணாதான் குழந்தை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ உண்மையில் சொல்கிறேன், குழந்தை பிறப்பதை முடிவு செய்வதற்கு நீங்கள் யாருமே கிடையாது, இறைவனாக பார்த்து கொடுப்பது.
ம். ம்.
5ஆம் இடம்ங்கிறது சாமி, ஏற்கனவே நம்ம 4 தலைமுறைக்கு முன்னாடி யாரைக்காவது துன்பம் விளைவிச்சுட்டு வந்திருப்போம் குழந்தை ரீதியாக.
ம். வந்திருப்போம்.
இந்த குழந்தையை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறது, குழந்தைய வந்து இல்லீகலில் குழந்தை பெற்றுக்கிறது, அந்த குழந்தைய எங்கேயா போட்டு வந்துடுறது, அந்த மாதிரி விட்டுட்டு வந்துடுறது, இல்லையா தான் பெற்ற குழந்தைகளை சரியாக மருத்துவம் பார்க்காமல் அவர்கள் இறந்து போய் விடுவது, குழந்தைகள் மேல் பெண் குழந்தையாக பிறந்துட்டாங்கன்னு சொல்லி இந்த கள்ளிப்பால் கொடுத்து அவங்கள கொன்று விடுவது, பின்னாடி வர்ற சந்ததிக்கு குழந்தை இல்லாமல் போய்விடும்.
ம். ஆ. பெத்துக்கிறது. ஆ. போட்டு வந்துடுது. ஆ. ஆ. கொண்டு வருது. ஆ. போய்விடும்.
அதான் ஏன்னா நிறைய பார்த்துருக்கோம் நம்ம தமிழ்நாட்டில்.
ஆ. ஆ.
கருத்தம்மா படமே கள்ளிப்பால் தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம், இன்னைய வர விவேக்கோட பின்னாடி அதை வந்து காமெடியெல்லாம் சொல்லி பார்த்தாரு.
காமெடியெல்லாம் சொல்லியிருப்பாரு.
அதனால் நிறைய மாவட்டங்களில் இது நடந்திருக்கு. நான் ஒரு மாவட்டத்தில் பார்த்தேன், அந்த மாவட்டத்தில் உணவுப் பொருளே விளையிறதில்ல தமிழ்நாட்டில். அந்த மாவட்டத்து பேர் சொல்ல வேணாம், ஆனால் உணவுப் பொருளே விளைய மாட்டேங்குது.
ம். ம்.
என்னப்பான்னு கேட்டால் அந்த மாவட்டத்தில் தான் அவ்வளோ பேர்த்த கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்காங்க.
கொண்டு இருக்காங்க. ஸோ அந்த கர்மா இப்போ வேலை செய்யுது அவங்களுக்கு.
அது வந்து எத்தனை உயிர் அதெல்லாம்.
ம்.
ஏற்கனவே குழந்தைகளுக்கு தீங்கிழைத்தவர்கள் மீண்டும் பிறந்து குழந்தை இல்லாமல் சிரமப்படுகிறார்கள். சரி, 5ஆம் இடம் முடங்கி இருந்தால் 2 பேர்த்துக்கும், கணவன் மனைவி 2 பேர்த்துக்கும் பாதிப்பு இருக்கணும். ஸோ 5ஆம் இடம் ஆணுக்கு புத்திரபாக்கியம், 9ஆம் இடம் பெண்ணுக்கு புத்திரபாக்கியம். இது இரண்டும் பாதிப்பு இருந்தால் அவங்க குழந்தையே இல்லாமல் இருக்காங்க. இதில் ஏதேனும் முடங்கி இருந்தால், ஏதாவது ஒன்று முடங்கி இருந்தால், இப்போ மனைவிக்கு ஜாதகம் நல்லா இருக்குது, கணவனுக்கு தான் முடக்குனா குழந்தை பிறந்துடும். குழந்தை பிறந்து இவன் பிறக்காமையே இருந்திருக்கலாமோ அப்படின்னு உங்களை வருத்தப்படுற அளவுக்கு பண்ணிடுவான். பல பிரபலங்களோட வாரிசுகள் அவங்களுடைய பெயரையும் புகழையும் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவது.
நல்லா சார்.
இன்னார் பிள்ளையாது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இந்த 5ஆம் இடம் தான்.
ம்.
இவெல்லாம் அப்பன் பேரை கெடுக்கிறதுக்குனே பிறந்திருக்காங்க. இவெல்லாம் வந்து இவங்க அப்பனுக்கு வந்து கொல்லி வைக்கிறதுக்கே பிறந்திருக்கான். எல்லாம் கிராமத்தில் அந்த வார்த்தைகள்லாம் கேட்டுருப்பீங்க.
சொல்லியிருப்பாங்க. ம்.
அப்பா பேரை கெடுக்கிறது, அப்பா மன வருத்தப்படும்படி நடந்துக்கிறது. 5ஆம் இடம் பூர்வீகம், பூர்வ புண்ணியம், புத்திரபாக்கியம், உங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியம். 5ஆம் இடம் முடங்குச்சுன்னா குலதெய்வம் தெரியாது. யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியலையோ அவங்களுக்கெல்லாம் 5ஆம் பாகம் முடக்கு.
சொல்லுவாங்க, சாமி எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது, கண்டுபிடிச்சி கொடுங்க. நான் 100% சொல்கிறேன், குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாது, எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. சும்மா அடிச்சு விட்றலாம், உங்களுக்கு வந்து அவர் தான் குலதெய்வமாக இருப்பார், தான் இவர் தான் குலதெய்வமாக இருப்பார். நம்ம இந்த அனுமானத்துக்கே போகிறதே கிடையாது. கண்டிப்பாக நாம் நமக்கு வராத ஒரு விஷயத்தை அல்லது முடியாத ஒரு விஷயத்தை நாம் செய்வதே கிடையாது. அதனால் தயவுசெய்து குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது அப்படின்னு கிளம்பாதீங்க. காமாட்சி அம்மனுக்கு 3 வாரம் கரும்பு சாறில் அபிஷேகம் பண்ணிங்கன்னா குலதெய்வம் தெரிவதற்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த இடத்துல நான் இப்படி இருக்கேன், இந்த இடத்துல மாலை இருக்குது. ஒரு அம்மாவுக்கு நம்ம சொல்லியிருந்தோம் 3 வாரம் கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணுங்கன்னு. அவங்க வந்து நம்மகிட்ட சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா இந்த இடத்துல பூக்கடை இருக்கும், அந்த பூக்கடையில் ஒரு இந்த அரளிப்பூ மாலை ஒன்று தொங்கிட்டு இருந்திருக்கு. இந்த அம்மா அந்த மாலையை வாங்கும்போது யாரோ ஒரு சத்தம் போட்டிருக்காங்க. நேராக அந்த அம்மா அங்கே போயிருக்காங்க. போய் பார்க்கும்பொழுது அந்த இடத்துல பனைமரத்துக்கு அடியில் 3 பனைமரம், அதற்கு கீழே சின்னதாக ஒரு கல் இருந்தது. அதுதான் எங்கள் குலதெய்வம்னு நான் போய் சாமி கும்பிட்டேன். அப்போ தான் கண்டுபிடிச்சேன் எங்கள் தாத்தா இந்த ஏரியாவில் தான் இருந்திருக்காரு. நான் சொல்லும் போது எங்கள் தாத்தா பேர் இங்கே தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து கண்ணீர் மல்க அழுதுட்டு போனாங்க. குலதெய்வம் தெரியாதவர்களுக்காக உருவாக்கப்பட்ட தெய்வமே காமாட்சி அம்மன் தான். 5ஆம் பாகம் முடக்காக இருப்பவர்கள் காமாட்சி அம்மனை வழிபடுங்கள். அதே போல் காமாட்சி அம்மனுக்கு கரும்பு பாலில் அபிஷேகம் பண்ணிங்கன்னா, சுகர் கேன் ஜூஸ் அதில் அபிஷேகம் பண்ணிங்க அப்படின்னா 100% உங்களுக்கு குலதெய்வம் தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புத்திரபாக்கியம் தாமதமாவது 5ஆம் இடம் முடக்கு, குலதெய்வம் தெரியாமல் இருப்பது 5ஆம் இடம் முடக்கு, குலதெய்வத்தை வணங்காமல் இருப்பது 5ஆம் இடம் முடக்கு, குலதெய்வம் உங்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பது 5ஆம் இடம் முடக்கு, உங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியங்களை நீங்கள் அனுபவிக்காமல் போகிறது அப்படிங்கிறது 5ஆம் இடம் முடக்கு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருப்பது 5ஆம் இடம் முடக்கு.
ஓ,
அவங்க தாத்தா சொத்து இருக்கான், பேரனை அனுபவிக்க முடியாது, கோர்ட்டில் கேஸ் நடக்கும். பூர்வீகத்துலேருந்து தூக்கி வெளியில் போட்டுறோம். இப்போ பூர்வீகம் வந்து மதுரை மாவட்டமாக இருக்கும், அங்கே சொந்த வீடு இருக்கும். அவங்க வேலையை நோக்கி திருப்பூர் வந்துடுறது, கோயம்புத்தூர் வந்துடுறது, மெட்ராஸ் போயிடுறது, இந்த மாதிரி வந்து சென்னைக்கு வந்துடுறது, இதெல்லாம் வந்து 5ஆம் இடம் முடக்கு. 5ஆம் இடம் முடங்குச்சுன்னா பூர்வீகத்தில் இருக்க விடாது, பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க விடாது. யா பூர்வீகத்தில் ஒரு வீடு இருக்கியா, அதை போய் விற்கலான்னு போனாலே பிரச்சனையா. பங்காளி இந்த பக்கம் அரை சேர்த்து கட்டியிருக்கான், காம்பவுண்டு கட்டியிருக்கான், எங்கள் சித்தப்பா என்னை விற்க விட மாட்டேங்கிறாரு, எங்கள் பெரியப்பா எனக்கு எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாரு, எங்கள் அத்தை வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. இப்படி உங்கள் தாத்தாவுடைய சொத்து, பூர்வீக சொத்து உங்களுக்கு பிரச்சனையில் இருந்தால் 5ஆம் இடம் முடக்கு. இதுக்கு வந்து 12 பாகத்துக்கு நம்ம கோயில் கொடுத்துட்றோம். சிம்பிள் ரெமெடி அப்படின்னா காமாட்சி அம்மன் தான். இந்த காமாட்சி அம்மன் கோயிலில் தான் பண்ணணும். ஒரு சில பெரிய ஆலயங்களில் அனுமதிக்கிறது இல்லை, அது ஒரு சில காரணங்கள் அவங்க வைத்திருக்கிறார்கள். ஆனால் காமாட்சி அம்மனே பாருங்கள், கையில் கரும்பு வச்சுருப்பாங்க.
வச்சிருக்கேன்.
அதனால தான் அவங்களுக்கு வந்து நம்ம கரும்புச்சாறு அபிஷேகமே பண்ண சொல்கிறோம். அதான் விஷயம். மேக்ஸிமம் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன ஆலயமாக இருந்தாலும் பரவாயில்ல, தப்பே கிடையாது. காமாட்சி அம்மன் எங்கு இருந்தாலும் தாராளமாக போய் பண்ணிட்டு வாங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இயற்கையாக குழந்தை பிறக்காத மனிதன் அப்படின்னு இது வரைக்கும் இயற்கை படைக்கவே இல்லை. 5ஆம் இடம் முடங்கி போகிறது நிவர்த்தி பண்ணிங்கன்னா இயற்கையாக குழந்தை பிறக்கும். 20 குழந்தைகள் பிறந்தாகி விட்டது, 21வது குழந்தை வயிற்றில் இருக்கிறது. இதில் வந்து நான் அவங்க தாய் தந்தையர் பேரை மென்ஷன் பண்ணி சொல்ல நினச்சேன். ஆனால் அவர் வந்து குறிப்பாக சொல்லிட்டு போனார், என் பேரை நீங்கள் வீடியோவில் மட்டும் சொல்லாதீங்க சாமி அப்படின்ட்டு போனார். இல்லைன்னா அவரை வச்சு ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன். 20வது குழந்தை பிறந்தது. ஏற்கனவே நம்ம ஐபிசி வீடியோவில் சொல்லியிருந்தோம் 19வது குழந்தை வயிற்றில் இருக்கிறதுன்னு. 20வது குழந்தை பிறந்து விட்டது. அவர் நேராக குழந்தைய கூட்டு வீட்டில் விட்டுட்டு நம்மளை பார்க்க வர்றாரு. வந்துட்டு ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுக்கவே இல்லை சாமி அப்படின்னாரு. என்ன விஷயங்க அப்படின்னு. சாமி நீங்கள் சொன்ன மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன், குழந்தை பிறந்துருச்சு, பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு. ஓகே, என்ன பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு. நான் அப்படியே கேட்ட ஸ்பாட்டுக்கு அதிர்ச்சி ஆகிட்டேன். நான்
நாங்களும் காத்துட்ருக்கோம், அது என்ன பேருன்னு சொல்லிருங்க.
தென்னரசுன்னு வச்சுருக்கேன் சாமி அப்படின்னாரு.
தென்னரசு
என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை சாமி உங்கள் பேரையே வச்சிட்டேன் சாமி அப்படின்னாரு. என்னோடய இயற்பெயர் தென்னரசு. ஏன் சாமி அப்படின்னு. சாமி 16 வருஷம் குழந்தை இல்லை, போன வந்தவன் டைம் பாஸுக்கெல்லாம் நம்மளை செருப்பு கழட்டி அடிச்சிட்டானுங்க. எத்தனையோ விஷயங்கள் என்னால் தாங்கிக்க முடியாத கேட்க முடியாத வார்த்தைகள், இவெல்லாம் ஆம்பளையே இல்லைன்னு பல பேர் என்கிட்ட சொல்லி அதெல்லாம் இதை காதில் கேட்டு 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 ஏண்டா வாழ்கிறோம்னு நினச்சப்போ உங்கள் நண்பர் மூலியமாக உங்களை வந்து பார்த்தேன்.
சொல்லியிருப்பாங்க.
நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சொன்னீங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டோம் குழந்தை பிறக்கும்னு. 1% கூட நம்பிக்கை இல்லாமல் சாமி கோயிலுக்கு போனேன். இது என்னத்த கோயிலுக்கு போனால் குழந்தை பிறந்துருமா, ஏதோ சொல்கிறாரு போயிட்டு வருவோமே, நல்லா தான் சொல்லியிருக்காரு, அப்படித்தான் சாமி நான் நினச்சேன். அதனால் எனக்கு ஒன்றும் பெருசாக நம்பிக்கைலாம் இல்லை சாமி. என் மனைவி உங்களை 100% நம்பினா. கோயிலுக்கு போனோம், போயிட்டு வந்தோம், சொன்ன மாதிரி நாள் குறித்து கொடுத்தீங்க. அந்த நாளுக்குள்ளேயே அவள் கன்சீவ் ஆகிட்டா.
சூப்பர்.
கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கும்னு அவங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்திருப்போம் போல். கரெக்டாக ஆண் குழந்தை பிறந்தது. என் மனைவி கிட்ட நீங்கள் முருகன் பேர் வைக்க சொல்லி சொன்னீங்களாமா. ஏன்னா அவங்க ரெண்டாவது நமக்கு ஃபோன் பண்ணியிருந்துருக்காங்க. அதுக்கு வந்து சரி குழந்தைங்க என்ன பேர் வைக்கணும்னா முருகன் பேர் வைங்கன்னு நம்ம பொதுவாக சொல்கிறது உண்டு. ஜாதகம் பார்க்கும்போது சொன்னோமா, எப்போ சொன்னோம்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அவர் சொன்னார், அதெல்லாம் வேணாம், உங்கள் பேரே வைக்கலாம்னு உங்கள் பேரே வச்சுனேன் சாமி அப்படின்னார். இதுக்கு நம்ம எப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்கணும் பாருங்கள். அதான் விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போவும் சொல்கிறேன், குழந்தை இல்லாத தம்பதிகள் நீங்கள் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன், அந்த ட்ரீட்மெண்ட் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே எங்கேயுமே போக வேண்டாம், டெஸ்ட் ஒன்றுமே வேண்டாம், கோயிலுக்கு போயிட்டு வாங்க சாமி. உங்களுக்கு ஒன்றும் நான் லட்சக்கணக்கில் செலவு வைக்க போகிறது இல்லை. ஜாதகம் பார்ப்பதற்கு உண்டான கட்டணம் அவ்வளோதான். நீங்கள் கோயிலுக்கு போக போகிறீங்க, எவ்வளோ நாள் காத்திருந்தீங்க, ஒரு 6 மாதம் கோயிலுக்கு போகிறக்கு டைம் கொடுங்களேன்.
3 மாசம் கண்டிப்பா
இயற்கையாகவே கன்சீவ் ஆகிட்டீங்கன்னா எத்தனை லட்சம் மிச்சம், உடல் உபாதைகள் எவ்வளோ மிச்சம், எத்தனை ஊசிகள், எத்தனை மருந்துகள்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணவங்கெல்லாம் பின்னாடி ரொம்ப உடல் நலத்தில் நலிவடைஞ்சிட்றாங்க. அதை வந்து நம்ம பார்க்கத்தான் இருக்கிறோம். நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு எதிரானவன் அல்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாருங்களேன்.
வாய்ப்பு கொடுத்துட்டு ஓ
நான் தான் அடித்து சொல்கிறேனே, இத்தனை நாள் என்ன குழந்தை பிறக்கும்னு சொல்லிடலாம், அந்த குழந்தை என்ன குழந்தையாக இருக்கும்ன்ற சொல்லிடலாம். சில பேர்த்துக்கு நான் நட்சத்திரம்லாம் எழுதி கொடுக்குறது உண்டு. இந்த நட்சத்திரத்தில் தான் குழந்தை பிறக்கும், நீங்கள் இந்த கடவுள் பேரை வைங்க, இந்த இடத்துல மச்சம் இருக்குன்னு சொன்ன குழந்தைங்கள்லாம் உண்டு சாமி. அதெல்லாம் வந்து என்னென்னா, இவங்க எல்லாத்தையும் வீடியோ எடுத்து என்னால் போட முடியும்.
சூப்பர் சூப்பர்.
இவர் அதை ஒரு வியாபாரம் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்னு யாரும் நினச்சிடக்கூடாது.
பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படின்னு.
எனக்கு அதுலேருந்து வர்ற ரெமடியெல்லாம் கிரெடிட்லாம் ஒன்றும் வேண்டாம். பேர் சொல்ல சொன்னீங்கன்னா நான் 20 தாய் தகப்பன் பேருன்னு சொல்லுவேன். அவங்க எல்லோரும் என் நினைவிலேயே இருக்கிறாங்க.
சூப்பர் சூப்பர்.
அதை வந்து நாளைக்கு நீங்களே ஜாதகம் பார்க்க வந்தாலும் நம்ம என்ன நினைப்போம், அந்த அவசரத்தில் சரி போடட்டும்னு நினைப்போம். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து நம்மளை வச்சு ஒரு வியாபாரம் தேடுறாரோ அப்படின்னு யாரும் நினச்சிடக்கூடாதுல்ல. யாரும் எந்த இடத்திலும் என்னை தவறாக நினைத்து விடக்கூடாது. நான் அவர்களை தவறாக பயன்படுத்தவே கூடாது. இதுதான் என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த முதல் விஷயம். குழந்தை இல்லைன்னா கவலைப்படாதீங்க. கோயிலுக்கு போய் 100% உங்களுக்கு குழந்தை இருப்பதற்கு எம்பெருமான் அருள் புரிவர்.
5ஆம் பாகம் முடக்கம் பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சுவாமி, ரொம்ப நன்றி. மீண்டும் மற்ற பாகங்கள் பற்றியும் அதனுடைய முடக்கங்கள் பரிகாரங்கள் பற்றியும் தொடர்ந்து பார்க்கலாம்.
அனைவருக்கும் நன்றி நேயர்களே. நம்ம தொடர்ந்து பயணிப்போம். இந்த 5ஆம் பாகவத்தை பற்றி நம்ம சிறப்பாக பார்த்தோம். ஸோ அடுத்து வந்து நம்ம 6ஆம் பாகத்தை பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு பாகவத்துக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த விளக்கங்களை சொல்கிறேன். இவ்வளவு நாளாக நம்ம முடக்கத்துக்கு நம்ம வீடியோவே போடலை. நம்ம எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோம், இது வரைக்கும் நம்ம வீடியோவே போடலை. அதுக்கும் ஒரு காரணம் இருந்தது. அதை புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் மிக குறைவு. இன்னொன்று, நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா, நேற்று கூட நம்ம ஏற்கனவே வீடியோ சொல்லியிருந்தோம், அப்படியே காப்பி அடித்து வீடியோ போட்டிருக்காங்கன்னு. அதை பாட்டு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், ஆமாம் சாமி கரெக்டாக அப்படியே இருக்குது அப்படின்னாரு. அதனால் நான் எல்லா ஒவ்வொரு ரகசியங்களை சொல்ல சொல்ல எல்லாமே அவங்கவுங்க கண்டுபிடிச்ச மாதிரி இது போயிட்டுருக்கேன்னு தான் நான் நிறைய ரகசியங்கள்லாம் வெளியில் சொல்லாமே இருந்தேன். சரி, அப்படியே எத்தனை நாளைக்கு வச்சுக்கிறது, நல்லா இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும், ஆண்டவன் எல்லாத்தையும் காப்பாற்றட்டும் அப்படின்னு தான் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். மீண்டும் நம்ம 6ஆம் பாகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.
ஓம் நம சிவாய.